அனைவருக்கும் வணக்கம். நான் இயக்குனர் SP Muthuraman பேசுகிறேன். மக்கள் டிவி என்னுடைய பெற்றோர்களை பற்றி ஒரு பேட்டி எடுக்க வந்திருப்பதற்காக மக்கள் டிவிக்கும் மக்கள் டிவியினுடைய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் மக்கள் டிவியை பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்னுடைய பெற்றோர் காரைக்குடி ராமசுப்பையா விசாலாட்சி அவர்கள் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தில் சேர்ந்து 80 ஆண்டுகளுக்கு முன்னால் செட்டிநாட்டில் பெரியாருடைய கொள்கைகளை பரப்புவதாக செயல்பட்டார்கள். அவர்களுக்கு வழிகாட்டியவர்கள் சோ முருகப்பா அவர்களும் வைசு சண்முகம் செட்டியார் அவர்களும். அவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்திலே சேர்ந்து செட்டிநாட்டில் சுயமரியாதை பரப்பினார்கள் என்றால் அது எவ்வளவு கஷ்டமான காரியம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். செட்டிநாடு என்றாலே ஆன்மீகம், கல்வி, கோயில், இப்படி ஒரு கலாச்சாரத்திலே வாழ்கிற அந்த நகரத்தாருக்கு மத்தியில் பெரியாருடைய கொள்கைகளை சொல்லி வளர்த்த போது அவர்களுக்கு மிக மிக தொல்லைகளும் கஷ்டங்களும் வந்தன. இன்னும் சொல்லப்போனால் என் தந்தை ராமசுப்பையா அவர்களுக்கு விஷம் கொடுத்து கொல்லுவதற்கு கூட அந்த பகுதியில் இருந்த உறவினர்கள் செய்தார்கள் என்பதை வருத்தத்தோடு இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தந்தை பெரியார் அவர்கள் என்னுடைய தாயாரை பாராட்டி வாழ்த்தி, நீ மேடையில் ஏறி பேசம்மா, உங்கள் ஊர் மக்களுக்கு இதெல்லாம் புரியணும்னு சொல்லி என்னுடைய தந்தையார் அவர்கள் மேடையில் ஏறி பேச மாட்டார்கள். ஆனால் எல்லா கூட்டங்களையும் நடத்துவதற்கு எல்லா வேலைகளையும் செய்கிறவர் அவர்தான். மேடை ஏறி பேசுவதற்காக என் தாயாரை ஐயா பெரியார் அவர்கள் பேச வைத்தார்கள். பல கூட்டங்களில் பேசி பேசி மாநாடுகளிலே கொடியேற்றுவது, விதவைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது, அதை போல வீதியில் அந்த காலத்திலே கொடை பிடித்து கொண்டு செருப்பு போட்டு கொண்டு பெண்கள் போகக்கூடாது, கணவன் கையை பிடித்து கொண்டு போகக்கூடாது, கணவன் பக்கத்திலே போகக்கூடாது என்றிருந்த சூழ்நிலையில் என்னுடைய தந்தையாரும் தாயாரும் கரங்களை பிடித்து கொண்டு தெருவிலே நடந்து வருவார்கள், செருப்பு அணிந்து செல்வார்கள், கொடை பிடித்து கொண்டு செல்வார்கள், தைரியமாக போய் மேடையிலே பேசி சமூகத்தை சீர்திருத்தம் செய்வார்கள். இதையெல்லாம் பார்த்த அந்த மக்கள் இவர்களை பற்றி ஒதுக்கி வைத்தார்கள் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த சுயமரியாதை கொள்கையை அந்த பகுதியிலே பரப்பினார்கள். அதன் மூலமாக சுயமரியாதை காலத்திலேயும் சரி, அதற்கு பிறகு திராவிட இயக்கமாக வளர்ந்த போதும் சரி, தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் எங்கள் வீட்டிலே வந்து தங்கியிருக்கிறார்கள் என்பதை பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் சொல்லிக்கொள்கிறேன். என்னுடைய தம்பிகள் 4 பேர், தங்கை இருவர்.
காரைக்குடிக்கு பக்கத்தில் தேவகோட்டை என்ற ஊரில் ராம்நகரில் தேப்பிரித்த உயர்நிலைப்பள்ளி என்ற பள்ளியில் என்னை விடுதியிலே வைத்து படிக்க வைத்தார்கள். அதன் மூலமாக ஒரு நல்ல பள்ளியில் படித்த பயிற்சி எனக்கு கிடைத்தது. அங்கே இருந்த ரெவரண்ட் ஃபாதர் மச்சோடா சாமியார் அவர்கள் மிகவும் பிள்ளைகளை அன்போடு கவனித்து உருக்கமாக பாடங்களை எல்லாம் சொல்லிக் கொடுப்பார். அவர் ஒரு முறை ஒவ்வொரு மாணவனையும் பார்த்து கேட்டார், நீ என்ன ஆகணும், நீ என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டபோது ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு கருத்தை சொன்னார்கள். ஒரு பையன் டாக்டர் ஆகணும்னா, ஒரு பையன் இன்ஜினியர் ஆகணும்னா, ஒரு பையன் அரசு உத்தியோகத்துக்கு போகணுன்னா. என்னை பார்த்து முத்துராமா நீ என்ன ஆகணும்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சினிமாக்காரன் ஆகணும். என்ன சொல்கிற? நான் சினிமாக்காரன் ஆகணும் சார்னேன். கிட்டக்க வான்னார். உண்மையாக பயந்துக்கிட்டே போனேன், அடிக்க போகிறாருன்னு நினச்சிட்டு போனேன். அவர் என்னை அடிக்கலை, தட்டி கொடுத்து உனக்கு கலை ஆர்வம் இருக்கா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார். மொத்தம் இன்னுமே பள்ளிக்கூடத்தில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அதில் நான் உன்னை பங்கு பெற வைக்கிறேன், ஆகவே ரொம்ப சந்தோஷம், நீ பெரிய கலைஞனாக வரணும்னு நான் சொன்னதுக்காக அந்த ஆசிரியர் அன்றைக்கே என்னை வாழ்த்தினார். ஆகவே இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். யாருக்கு எந்த துறையில் விருப்பம் இருக்கோ அந்த துறையில் சேர்ந்து வேலை செய்தால் அது நிச்சயமாக சிறப்பாக வர முடியும் என்பதற்கு என்னுடைய ரெவரண்ட் ஃபாதர் மச்சோடா சாமியாரும் அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களும் என்னை ஊக்கப்படுத்தி தான் காரணம். அதுதான் அவர்கள் முதல் முதல் எனக்கு தைரியமாக வா என்று என்னை கலை உலகத்துக்கு வருவதற்கு வழிகாட்டினார்கள். கவியரசு கண்ணதாசன் அவர்களிடத்தில் என்னுடைய தந்தையார்கள் கூப்பிட்டு வந்து, தம்பி இந்த மாதிரி சினிமாவில் சேரணும்னு ஆசைப்பட்றான், அவனுக்கு சரியான வழியை நீங்கள் காட்டணும்னு சொன்னாங்க. அப்போ கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சொன்னாங்க, தம்பி இப்போ தான் எஸ்எல்சி முடிச்சுட்டு வெளியில் வந்திருக்கான், உலகம்னா என்னன்னே தெரியாது, ஆகவே என்னோடய இருக்கணும், நான் தென்றல்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்க போகிறேன், அந்த பத்திரிகையில் ஒரு சில வருஷங்கள் வேலை செய்யட்டும், அதுக்கு பிறகு சினிமாவுக்கு போகிறத பற்றி யோசிக்கலாம், ஆகவே தம்பியை கொண்டாந்து என்கிட்ட விட்டுடுங்க, அவன் என் வீட்லேயே தங்கிக்கிட்டு தென்றல் பத்திரிகையில் வேலை செய்யட்டும்னு கவியரசர் கண்ணதாசனுடைய வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு கவியரசர் கண்ணதாசன் அவர்களோடு தென்றல் பத்திரிகையில் 2 ஆண்டுகள் பணியாற்றினேன். ஆகவே ஒரு குருகுலத்திலிருந்து படிக்கிற மாணவனைப் போல கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் மூலமாகத்தான் நான் உலகத்தை படித்தேன், தென்றல் மூலமாகத்தான் சமூகத்தை படித்தேன். ஆகவே முதல் முதல் எனக்கு சமூகத்தையும் உலகத்தையும் காட்டிய பெருமை கவியரசர் கண்ணதாசன் அவர்களுக்கு உண்டு. அதை நன்றியோடு நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கவிஞர் அவர்கள் என்னை திரைத்துறையிலே சேர்த்து விடுகிற அபிப்பிராயம் இல்லை. ஆகவே என் தந்தையாரிடத்தில் சொன்னேன், அன்னை என்னை தம்பி தம்பின்னு கூப்பிட்டு அவர் கூடவே வச்சுக்கிட்டு இருக்காரு, என்னை சினிமாவில் சேர்த்து விட மாட்டாங்க, ஆகவே எனக்கு சினிமாவில் சேரணும்னு என்னுடைய தந்தையார் ராமசுப்பையார் அவர்களை அழைத்து நான் சொன்னபோது கவிஞர் அவரிடத்தில் சொல்லிவிட்டு என்னை தந்தை ராமசுப்பையார் அவர்கள் ஏவி மெய்யப்ப செட்டியார் அவரிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்து அறிமுகம் செய்தார்கள். என்னுடைய தந்தையாருக்கும் ஏவிஎம் அவர்களுக்கும் ஒரு ஒரு பழக்கம் இருந்தது. AVM Chettiar அவர்கள் அண்ணாவுடைய ஓரிரவு நாடகத்தை சினிமாவாக எடுக்க வேண்டும் என்று நினைத்த போது என் தந்தையார் அவர்களை அடித்து கொண்டு போய் தான் அண்ணாவிடத்திலே அறிமுகமாகி ஓரிரவு நாடகத்தை சினிமா எடுப்பதற்கு அனுமதி பெற்றார்கள். அந்த உறவின் முறையில் என்னுடைய தந்தையார் செட்டியாரிடத்திலே கூட்டி போனார்கள். AVM அவர்களும் நினைவு வைத்து கொண்டு, என்ன சுப்பையா, எங்கே வந்த, என்ன வேணும் என்று கேட்டார். அப்போது என் தந்தையார் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி தம்பி சினிமாவில் சேரணும்னு ஆசைப்பட்றான், அதுக்காக கூப்பிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. அப்போ செட்டியார் என்னை பார்த்து கேட்டார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி கவியரசு கண்ணதாசன் நடத்துகிற தென்றல் பத்திரிகையில் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. ஓ அப்படியா, ரொம்ப சௌகரியமாக போச்சு. இப்போ பத்திரிகையில் எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்னு இருக்கும். எடிட்டர்கள் உட்காந்து எது வேணும் எது வேண்டாம்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி சினிமாவில் எது வேணும் எது வேண்டாம்னு முடிவு பண்ணுறதுக்கு இங்கே ஒரு எடிட்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் வேலை பழகுனீன்னா நீ எந்த வேலைக்கு வேணாலும் போகலாம். எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு சினிமாவுக்கு ஜங்ஷன். ஆகவே நீ எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் உன்னை வேலை பழகிறவனாக அப்ரண்டிஸாக நான் சேர்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லி என் தந்தையாரிடத்தில், நீங்கள் இனிமேல் கவலையப்படாதீங்க, அவன் முறைப்படி தொழிலை கற்றுக்கிட்டு முன்னுக்கு வருவான் என்று சொல்லி அனுப்பி வைத்தார்கள். செட்டியார் அவர்கள் சொல்லியதைப் போல நான் எடிட்டிங்கில் போய் அப்ரண்டிஸாக சேர்ந்து, அப்போது சூர்யா, கே சங்கர் என்று இருவரும் அந்த துறைக்கு தலைவர்களாக இருந்தார். அவர்களிடத்திலே வேலை பழகினேன். நான் எடிட்டிங் வேலை பழகினால்தான் இன்றைக்கு நான் சிறந்த டைரக்டராக இருப்பதற்கு அது பல பாலமாக அஸ்திவாரமாக இருந்தது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். எடிட்டிங்கில் இருந்து எடிட்டிங்கை கற்றுக்கிட்டதுனால தான் என்னால் திட்டமிட முடியுது. எந்த ஷாட்டு வேணும் எந்த சீன் வேணும் என்பதை திட்டமிட்டு சொல்ல முடியுது. ஆகவே படத்தை நான் பட்ஜெட்டாக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு காரணம் நான் எடிட்டிங் கற்றுக்கிட்டதான். அந்த காலகட்டத்தில் அவர் செட்டியாருடைய பிள்ளைகள் முருகன், குமரன், சரவணன், மாப்பிள்ளை வீரப்பன் சார் இவங்கெல்லாம் சேர்ந்து தனியாக ஒரு படம் எடுக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ குமரன் சார் சொன்னார், முத்துராமன் நீங்களும் எங்களோட வந்து செட்டில் வேலை செய்யுங்க, எங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. குமரன் சார் தான் என்னை செட்டுக்கு உதவி டைரக்டராக கூப்பிட்டு போனாங்க. நான் உதவி டைரக்டராக வேலை செஞ்ச முதல் படம் எது தெரியுமா? இன்றைக்கு உலகநாயகனாக இருக்கிறாரே கமலஹாசன், அவர் காதில் பூ வச்சுக்கிட்டு அம்மாவும் நீயே அப்பாவும் நீயேன்னு பாட்டு பாடிக்கிட்டு ஒரு படத்தில் அறிமுகமானார். அந்த படம் களத்தூர் கண்ணம்மா. அந்த களத்தூர் கண்ணம்மாவில் தான் நான் முத முத உதவி இயக்குநராக போய் பணியாற்றினேன். அந்த படத்துக்கு முதல் முதல் டைரக்ட் செய்தவர் டி பிரகாஷ் ராவ்.
எல்லா டைரக்டர்கிட்டையும் வேலை செஞ்சேன். பிரகாஷ் ராவ், பீம்சிங், கிருஷ்ணன் பஞ்சு, இப்படி ஏவிஎம் ஸ்டுடியோக்கு எந்த டைரக்டர் வந்தாலும் அவங்ககிட்ட போய் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சேன். அப்போ சரவணன் சார் அவர்கள் தான் சொன்னாங்க, இப்படி ஒவ்வொரு டைரக்டர்கிட்டையும் வேலை செய்யாதீங்க, வீர திருமகன்கிற படத்தை இயக்கிறதுக்கு ஏசி திருலோகச்சந்தர் வராரு, இன்னமே அவர்கிட்ட நீங்கள் வேலை செய்ய என்று என் கையை பிடித்து ஏசி திருலோகச்சந்திரத்தை ஒப்படைத்தது எம் சரவணன் அவர்கள். ஏசி திருலோகச்சந்தர் அவர்கள் ஏவிஎம்முக்காக கிட்டத்தட்ட 15 படங்களை இயக்கினார்கள். அந்த 15 படங்களிலேயும் நான் உதவி இயக்குநராக பணியாற்றினேன். பணியாற்றி சினிமாவில் இயக்கம் என்றால் என்ன என்ற தொழில்நுட்பத்தை ஏசி திருலோகச்சந்தர் அவர்களிடம்தான் கற்றுக்கொண்டேன். ஆகவே எனக்கு குரு ஏசி திருலோகச்சந்தர் அவர்கள். என் வேலைகளை பார்த்த குகநாதன் அவர்கள், அடுத்து நான் தயாரிக்கிற படத்துக்கு நீங்கள் தான் இயக்குனர் என்று சொல்லி கொண்டிருந்தார். அதன்படி அவர் தயாரித்த கனிமுத்து பாப்பா படத்தின் மூலமாக நான் இயக்குனராக தமிழகத்துக்கு அறிமுகமானேன். அந்த படத்தில் ஜெய்சங்கர், முத்துராமன், லக்ஷ்மி, ஜெயா, இன்றைக்கு இறந்து போய்விட்ட ஸ்ரீதேவி, அன்றைக்கு குழந்தை நட்சத்திரம், அந்த ஸ்ரீதேவியும் அந்த படத்தில் நடித்தார். அந்த படம் வெற்றி படமாக அமைந்து இன்றைக்கு உங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறேன் என்றால் அந்த முதல் படம் கனிமுத்து பாப்பா என்பதையும் இந்த நேரத்தில் கொடுத்து சொல்கிறேன். குகநாதன் சாருக்கு கொடுத்த படங்களில் பெத்தமனம் பித்துன்னு ஒரு பெண்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல கதையோடு கூடிய ஒரு படம். அந்த படம்தான் நான் கொடுத்த முதல் 100வது படம், 100வது நாள் ஓடிய படம், 100 நாள் ஓடிய படம் பெத்தமனம் பித்து. அதற்கு குகநாதன் அவர்கள் விழா எடுத்தார்கள். அந்த விழாவுக்கு ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் தலைமை வைத்தார்கள். அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் கேடயங்களை எல்லாம் வழங்குவதற்காக வந்திருந்தார்கள். அந்த விழாவில் செட்டியார் அவர்கள் பேசுகிற போது, இந்த படத்தை இயக்கியிருக்கிற எஸ்பி முத்துராமன் எங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் ஸ்டுடியோவிலே பயிற்சி பயின்று இன்றைக்கு இயக்குநராக வந்து 100வது நாள் படம் கொடுக்கிறார். ஆகவே எஸ்பி முத்துராமன் எங்கள் வீட்டு பிள்ளை என்று சொல்லிக்கொள்வதை நான் பெருமை அடைகிறேன் என்று சொன்னார். கலைஞர் அவர்கள் விடுவாரா? கலைஞர் பேசுகிற போது சொன்னார், செட்டியார் அவர்கள் முத்துராமன் எங்கள் வீட்டு பிள்ளை என்று சொன்னார். முதல் முதல் அவர் எங்கள் வீட்டு பிள்ளை. அவருடைய தந்தையார் ராமசுப்பையா அவர்கள் எங்கள் இயக்கத்தோடு தொடர்பு கொண்டு சிறந்த தொண்டர்களில் ஒருவராக பணியாற்றி கொண்டிருக்கிறவர்கள். ஆகவே எங்கள் தொண்டர் ராமசுப்பையாவின் பிள்ளை எஸ்பி முத்துராமன் எங்களுக்குத்தான் முதல் பிள்ளை, அதன் பிறகுதான் செட்டியார் வீட்டு பிள்ளை. ஆகவே எஸ்பி முத்துராமன் எங்கள் வீட்டு பிள்ளை என்று கலைஞர் அவர்கள் பெருமையோடு சொன்னார்கள். இருவரும் எங்கள் வீட்டு பிள்ளை என்று சொல்கிற போது எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் என் குடும்பத்தாருக்கும் அவ்வளவு பெருமையாக இருந்தது.
இவ்வளவு படங்களை பண்ணியிருந்தாலும் ரஜினிக்கும் கமலுக்கும் வித்தியாசமான, அதுக்கு மேலே தூங்காதே தம்பி தூங்காதேன்னு ஒரு படம், அந்த படத்தில் கமல் ஆக்ட் பண்ணார். அந்த படம் வெள்ளி விழா படம். ஆகவே இந்த படங்களெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சுன்னா வெறும் கதை இது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கமர்ஷியலும் கலந்து பண்ணியிருக்கோம், நாவல் பண்ணியிருக்கிறோம், நகைச்சுவை பண்ணியிருக்கிறோம். ஆகவே ஒரு வட்டம் போட்டுக்கல, எல்லா விதமான சப்ஜெக்டையும் முத்துராமன் பண்ணுவாரப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி மக்களும் அதை ஒப்புக்கொண்டார்கள் என்பதை நன்றியோடு சொல்லிக்கிறேன். இவ்வளவு படங்களை பண்ண முடிஞ்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் என்னுடைய யூனிட். என்ன புக் பண்ணாலே என் யூனிட்டையும் சேர்த்து புக் பண்ணணும். ஆகவே பர்மனெண்ட்டாக எனக்கு எல்லா டெக்னீஷியன்ஸ் இருந்தாங்க. கேமராமேன் பாபு சார் 45 படங்களை பண்ணார், விநாயகன் 25 படம் பண்ணார். எடிட்டிங் அப்படிங்கிற துறைக்கு நான் எடிட்டிங்கில் வேலை விலகும்போது எடிட்டராக இருந்த விட்டல் சார் தான் எனக்கு 70 படங்களுக்கும் எடிட்டர் விட்டல் சார் தான். அதுமாதிரி ஒரு குழுவாக வச்சுருந்தோம், SPM குழுன்னு. இந்த பாண்டியன் படம் பூஜையின் போது அநேகமாக திரையுலகமே வந்து அந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. எல்லா நடிகர் நடிகைகள், எல்லா டெக்னீஷியன்ஸு எல்லாம். அதேமாரி என்னுடைய பெற்றோர்கள் கலந்து கொண்ட ஒரே பூஜை படம் பாண்டியன். அந்த பாண்டியன் படத்தில் தான் என்னுடைய பெற்றோர்கள் வந்து கலந்துக்கிட்டு என்னை மனமாற வாழ்த்தினார்கள். நான் பெற்ற வெற்றிகளை எல்லாம் அவங்க பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அந்த சந்தோஷப்படுகிற போது பெற்றோருடைய சந்தோஷத்தை பார்க்கும்போது பிள்ளைக்கு எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கு உங்களுக்கு தெரியும். இது வள்ளுவர் சொன்னதைப் போல, என்ற பொழுதில் பெறுவதற்கும் தன் மகனை சான்றோர்னு கேட்ட தாய் அப்படிங்கிற குரலுக்கு அவங்க அந்த அளவுக்கு மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. அந்த நேரத்தில் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு வருத்தமான செய்தி, என்னுடைய மனைவி கமலா மாரடைப்பால் இறந்து போனாள். என்னுடைய வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருந்தது என்னுடைய கமலா தான். நான் சினிமா சினிமா சினிமானு தான் வாழ்ந்தேனே தவிர குடும்பத்தை நான் கவனிக்கவே இல்லை. குடும்பத்துடைய முழு பொறுப்பையும் தன் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு குடும்பத்தினுடைய தலைவனாகவும் தலைவியாகவும் இருந்தவள் என்னுடைய மனைவி கமலா. தாயுமானவர் என்று சொல்லுவாங்க, தந்தையுமானவர் என் கமலா என்பதை உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். ஆகவே என்னுடைய கமலா பிள்ளைங்களை படிக்க வச்சதும் சரி, ஒழுக்கத்தோடு வளர்த்ததும் சரி, அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்தது எல்லாம் சரி. அந்த பிள்ளை என்ன படிக்குதுன்னு கேட்டால் கூட எனக்கு தெரியாது. டேய் ஐயா என்ன படிக்கிறேன்னு கேட்குறாரு சொல்கிறான், ஏன்னா அவன் என்ன படிக்கிறான்னு எனக்கு தெரியாது. ஆகவே முழு பொறுப்புகளையும் சுமந்து கொண்டு குடும்பத்துடைய வழி நடத்தி சென்றதுனால தான் நான் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாள் என்பதை நினைக்கும் போது இன்றைக்கி எனக்கு வருத்தமாக இருக்குது. ஆகவே மனைவியினுடைய இறப்பு என் மனசில் பெரிய தாக்கத்தை உண்டாக்குச்சு. அவருடைய இறப்புக்கே நான் தான் காரணங்கிற குற்ற உணர்வு இன்றைக்கி எனக்கு இருக்குது. ஆகவே உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன்.
வேலை வேலை, பணம் பணம், புகழ் புகழ் அப்படிங்கிறது இல்லாமல் தயவு செஞ்சு குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்குங்க, மனைவிக்கு நேரம் ஒதுக்குங்க, மக்களுக்கு நேரம் ஒதுக்குங்க. அதுதான் வாழ்க்கை. அதை நான் இழந்துட்டேன். இழந்ததை வச்சு அனுபவபூர்வமாக உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். இப்போ எனக்கு அந்த இன்பம் கிடைக்குமா? மனைவியோடையோ மக்களோடையோ சேர்ந்துருந்து போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொன்னேன், அதெல்லாம் இப்போ செய்ய முடியுமா? ஆகவே அந்த காலம் இருக்கிற போதே வேலைகளுக்கு மத்தியில், புகழுக்கு மத்தியில், பணம் சம்பாதிக்கிறதுக்கு மத்தியில் மனைவி மக்களுக்கு நேரம் ஒதுக்கணுங்கிறத இந்த பேட்டியின் மூலமாக நான் உங்கள் எல்லாருக்கும் தெரிவித்துக்கொள்ள ஆசைப்பட்றேன். அதே போல் என்னுடைய பெற்றோர்களை பொறுத்தளவு பெரும்பகுதி 4 பிரதர்ஸ் இருந்தால் கூட என்னுடைய வீட்டில் இருக்கிறத அவங்க விரும்பினாங்க. என் மனைவி கமலா அவங்கள அவங்களுடைய பெற்றோர் போல் கவனிச்சுக்கிட்டாங்க. மருந்து, மாத்திரை, சாப்பாடு, போக்குவரத்து, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறது, இதையும் சேர்த்து பார்த்தாங்க. என் மனைவிக்கு பிறகு என்னுடைய தந்தையார் வந்து எனக்கு வேறு எங்கேயுமே நான் போக மாட்டேப்பா, உன் மனைவி கமலா எப்படி இது பண்ணாலோ அதே மாதிரி இப்போ உன் மருமக எனக்கு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேயே இருக்கிறதுக்கு விரும்பினாங்க. அதே போல் பெற்றோர்களே, முதியவர்களே நாம் நிச்சயமாக கவனிச்சுக்கணும். அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறதுங்கிறது நம்முடைய நன்றியான செயலாக அது இருக்காது. ஆகவே தயவு செஞ்சு சொல்லி, அது கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். வயதானவர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன பேசுவாங்க, நம்மளை என்ன செய்கிறான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள அனுசரித்து போனோம்னா அதுக்குள்ளே ஒரு அன்பு இருக்குது, ஒரு பாசம் இருக்குது, நேசம் இருக்குது, அந்த உறவு இருக்குது. ஆகவே நாங்கள் வந்து பெற்றோர்களை கூடவே வச்சுருந்தோம். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். கடைசி வரையில் பெற்றோர்கள் வந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாங்க. அது மாதிரி எல்லா பிள்ளைகளும் செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்ந்துட்டு நம்ம பொறுப்பு முடிஞ்சு போச்சு அப்படின்னு விட்டால் அந்த அன்பு போயிடுது. நான் இங்கே நம்ம சாவித்திரி வைத்தியநாதன் நடத்துகிற அந்த முதியோர் இல்லத்தில் போய் படம் எடுத்தேன், நேற்றைய மனிதர்கள்னு சொல்லிட்டு. அப்போ அந்த தாய்க்குப்பட்ட வேதனை அது நேரடியாக பார்க்கும்போது அவ்வளோவா எல்லாம் அவங்களுக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்குறாங்க, ஒரு பண்ணி கொடுக்குறாங்க, வைத்தியம் பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க. அந்த தன் பிள்ளை வந்து பார்க்கல, தன் பொண்ணு வந்து பார்க்கல அப்படிங்கிற அந்த ஏக்கம் இருக்குது பாருங்கள், அதை மறக்கவே முடியாது. நான் ஷூட்டிங் போகும்போதெல்லாம் ஒரு அம்மா என் பிள்ளை வந்துட்டான், என் பிள்ளை வந்துட்டான்னு என்னை அணைச்சிக்கிச்சு. அப்போ சாவித்திரி அம்மா சொன்னாங்க, அந்த பையன் வந்து பார்க்கவே இல்லைப்பா, உன்னை பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு பிள்ளை மாதிரி தெரியுது, அதனால் அவன் அணைச்சிக்கிறேன், நீ அவள்கிட்ட அன்பு காட்டினா அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நான் 10 நாள் ஷூட் பண்ணும்போது 10 நாள் அந்த அம்மாவை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த அம்மா என்ன விரும்புகிறாங்களோ, டேய்க்கு தோசை கொண்டாந்து கொடுடான்னு நானே வச்சு அந்த அம்மாவை சாப்பாடாக வச்சேன். அப்படி இருக்கும்போது அந்த அன்புக்காக ஏங்குகிறவர்களாக முதியோர் இல்லத்தில் இருக்காங்க. அன்பு கொடுக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கும்போது அவங்க ஏங்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. அதை இந்த முதியோர் இல்லத்துக்கு அனுப்புகிற பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்ம பெற்றவங்க வளர்த்தவங்க அவங்களுக்கு அன்பு காட்டுவது தான் நாம் செய்கிற நன்றி அப்படிங்கிறதையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
அதே போல் என்னுடைய தந்தையார் ராமசுப்பையா அவர்கள் தொண்டுக்கு யாரை அடையாளம் காட்ட வேண்டும் என்றால் அண்ணன் ராமசுப்பையா அவர்களைத்தான் அடையாளம் காட்ட வேண்டும். அவரைப் போல தொண்டு செய்தவர்கள் இயக்கத்திலே இல்லை. ஆகவே நான் எள்ளு என்றால் அவர் எண்ணெயாக இருப்பார். எல்லா இயக்கத்திலையும் இருந்தவர். அது மட்டுமில்லை, கள்ளைக்குடுக்கு போராட்டத்தில் என்னோட ஜெயிலில் வந்து 6 மாத காலம் ஜெயில் திருச்சியில் என்னோட இருந்தார். அப்போ எனக்கு அவர் செஞ்ச உதவிகளையெல்லாம் நினச்சா அந்த மாதிரியான ஒரு தொண்டரை நம்ம பார்க்கவே முடியாதுன்னு என்னுடைய தந்தையரை பாராட்டியிருந்தார். ஆகவே என் தந்தையார் அவர்கள் கடைசி வரையிலும் கொள்கை மாறாமல் ஒரே கொள்கைக்காக போராடி, நான் இறந்து போனால் இறந்து போன பிறகு என்னுடைய இறுதிச் சடங்குகளை கூட எந்த சாங்கித்தியம் செய்யக்கூடாது, சாதாரணமாக என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று சொல்லி அவர் விருப்பம் போலவே நாங்கள் சாதாரணமாக அடக்கம் செய்தோம் என்பதையும் உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே இயக்கத்தில் பிடிமானமாக இருந்தபோது ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்கிறேன். கள்ளக்குடி போராட்டம் நடந்தபோது என்னுடைய தந்தையார் சிறையில் இருந்தாங்க. அவரை பார்ப்பதற்காக நானும் என் தாயாரும் திருச்சி சிறைக்கு சென்று, கம்பிக்கு பின்னால் இருந்து நாங்கள் பார்க்கும்போது நீங்கள் கம்பிக்குள்ளே இருக்க மாதிரி தான் தெரியுது, நீங்கள் பார்க்கும்போது நாங்கள் கம்பிக்குள்ளே இருக்க மாதிரி தெரியுது. ஆகவே நாங்கள் சின்ன சிறையில் இருக்கோம், நீங்கள் பெரிய சிறையில் இருக்கீங்க. இந்த நாட்டில் சிறையாக அடிமையாக வாழ்கிற நாமெல்லாம் விடுதலை பண்ணணுங்கிறதுக்காக தான் நானும் அண்ணனும் எல்லாம் இங்கே ஜெயிலுக்கு வந்திருக்கோம். ஆகவே இது வந்து கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. தைரியமாக மனதைரியத்தோட உங்கள் கணவர் நாட்டுக்கு தொண்டு செய்கிறாருங்கிற பெருமையோட மகிழ்ச்சியோடு போகணும்னு எங்களை வழி அனுப்பிச்சி வச்சு தைரியம் சொல்லி அனுப்பிச்சார். பல ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய தம்பி சிறையில் இருந்தார். அப்போ வீரபாண்டியன் அண்ணே, அன்னைக்கு என்னை தூக்கிட்டு போய் கலைஞரை காமிச்சிங்க, இன்றைக்கி என் பேர்னு தூக்கிட்டு வந்து எங்கிட்ட காமிக்கிறீங்க. ஆகவே நம்ம குடும்பமே சிறையில் கொள்கைக்காக வாழ்ந்தோங்கிற பெருமை எனக்கு கிடைச்சிருக்கனே என்று அழுது சந்தோஷப்பட்டார். ஆகவே அந்த மாதிரி ஒரு கொள்கையினுடைய நோக்கத்தில் வாழ்ந்த குடும்பமாக ராமசுப்பையா விசாலாட்சி குடும்பம் இருக்கிறது என்பதை இன்றைக்கி உங்கள் முன்னால் சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த மக்கள் டிவிக்கும் மக்கள் டிவி கலைஞர்களுக்கும் இந்த மக்கள் டிவியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கொண்டு, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இடுக்கு என்ற குறளை சொல்லி, எந்த காரியத்தை செய்தாலும் துணிவோடு செய்யுங்கள், துணிவோடு செய்யுங்கள், துணிவோடு செய்யுங்கள். வணக்கம்.